இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார். It's get together தான். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறோம். பொங்கல்லாம் அவங்கவுங்க வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கு எல்லாம் ஒரு மொத்தமாக சேர்ந்து ஒன்றா ஒரு இடத்துல இருக்கிறோம். இது என்டையர்லி இந்த ஃப்ரீ கொடுக்கறதுக்கான ஒரு கூட்டமே கிடையாது. அதனால நம்ம ஃப்ரீ பொருள் கொடுக்கறதுக்காக அதை வந்து இங்கே அசம்பிள் ஆயிருக்கோம். நீங்க எல்லாம் அந்த எண்ணங்களே வச்சுக்க கூடாது. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பொங்கலை செலிப்ரேட் பண்றோம். இதே போல அருமையான வாய்ப்பு நமக்கு அமைவது ரொம்ப கஷ்டம். எங்களது மாநில செயலாளர் தாயிர் வந்து வருடந்தோறும் இதை வெகு சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கார். அவர் எது செஞ்சாலும் சிறப்பாக செய்வார், சுறுசுறுப்பா இருப்பார். அவரை பார்த்தா நாங்கெல்லாம் பொறாமப்படுறது உண்டு. எப்படிதான் இப்படி அலைகிற எங்களால் பண்ண முடியலன்னு சொல்லுவோம். அதில் வந்து எங்களுக்கும் மிக மகிழ்ச்சி. நாங்கள் யாரும் எதுவும் செய்யல. It's entirely இதை தாகிரும் அவருடைய டீமும் செஞ்ச இதெல்லாம் ஏற்பாடு தான். நாங்கெல்லாம் உங்களாட்டம் ஒரு பார்ட்டிசிபேண்ட் தான், கலந்து கொண்டு இருக்கிறோம். உங்களாட்டமே நாங்களும் வந்திருக்கோம். திருவாரூர்லேருந்து உங்களோடு சேர்ந்து நாங்களும் பொங்கலை செலிப்ரேட் பண்ண வந்திருக்கோம். அதனால இது ஒரு ஹாப்பியான மூமெண்ட், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தாகிர் எனது அருமை மகனார், தாகிரோட மகனாருக்கும் மகளுக்கும் எனது மனதார பாராட்டுக்கள். ஏன்னா குழந்தைங்களை எப்படி வளர்த்துட்டு வரணும்னு சொல்லி வளர்த்துட்டு வர்றாரு பாருங்க. நான் நமக்காக மட்டும் வாழக்கூடாது, நமது வாழ்க்கை நமக்காக மட்டுமே இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் இந்த குழந்தைகளை தாகிர் அவர்கள் தன்னை போலவே அடுத்த வாரிசை உருவாக்கி இருக்கார். நம்ம எல்லா குடும்பத்திலையும் இதே போல நம்ம தான் நம்ம பிள்ளைங்களை வளர்க்கணும்.
பேச மாட்டியா?
செல்பிஷா இருக்கக்கூடாது, சுயநலமாக இருக்கவே கூடாது.
ஆ, அவ்வளோதான்.
இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இது. குழந்தைங்க முன்னின்று வீட்டுல உள்ள அம்மா வந்து எல்லாம் சேர்ந்து செய்யலாம், நாங்கெல்லாம் இருக்கோம் உங்களுக்கு அப்படிங்கிறாங்களே. இது ரொம்ப கம்மியா கிடைக்கும் எல்லா வீட்லயும். இந்த சப்போர்ட் எங்கேயும் கிடைக்காது. ஜாகீர் அதை பொறுத்தவரையில் அல்லாவின் அருளால் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு சப்போர்ட்டான ஃபேமிலி அவரை சுத்தி இருக்கு. மென்மேலும் இதை போல ஃபங்க்ஷன் நிறைய பண்ணணும். ஜாகீர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். வருடந்தோறும் நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். நீங்க உங்க எல்லாரையும் பார்த்துருக்கோம். அதனால இது அவருடைய ஆசைப்படி வருடந்தோறும் நடக்கும். அதற்கு எங்களால் இயன்ற உதவிகளையும் நாங்கள் செய்வோம் என்று உறுதி கூறி உங்கள் அனைவருக்கும் வந்து இந்த விழாவினை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
பொதுச்செயலாளர்.